ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய சிறுபஞ்ச மூலம் தான் பார்க்க போகிறோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு அறநூல்கள் இருக்குது. அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூல், அதில் சிறுபஞ்ச மூலமும் ஒன்று. இப்போ சிறுபஞ்ச மூலம் பழைய புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலம் பழைய புக் புது புக் ரெண்டுத்துலேயுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பழைய புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து பார்க்கலாம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது கண்ணுக்கு எது அழகு, காலுக்கு எது வந்து அழகு, ஆராய்ச்சிக்கு எது அழகு, அரசனுக்கு எது அழகுன்னு சொல்லிட்டு இந்த சிறுபஞ்ச மூலம் பாடலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா நான் சிலபஸில் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்னு இருக்குது, சிறுபஞ்ச மூலம்னு ஒரு தனி டாப்பிக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நூல் நூல் ம அதாவது பாடல் வரிகளை கொடுத்துட்டு நூலோட பெயர் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா ஆசிரியர் பெயர் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா இதோட மீனிங்கை கொடுத்துட்டு இப்போ வந்து நமக்கு நிறைய கேள்விகள் வந்து இந்த மாதிரியாக வருது. அதாவது மீனிங் கொடுத்துட்டு இந்த வ இந்த மாதிரியான கருத்துக்கள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது கண் வனப்பு கண்ணோட்டம் அப்படின்னா கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு வந்து எது அழகு அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல் தான் அழகா. காலுக்கு எது அழகுன்னு சொல்கிறாங்கன்னா பிறரிடம் இறந்து செல்லாமை, அதுதான் வந்து காலுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு எது வந்து அழகுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடித்தது, அந்த ஆராய்ச்சி செய்ததை பிறருக்கு துணிந்து உரைத்தல், அதுதான் வந்து அந்த ஆராய்ச்சிக்கு அழகுன்னு சொல்கிறாங்க. இசைக்கு அழகு எதுன்னு சொல்லி, அதாவது பண்வனப்பு அப்படிங்கிறது கேட்டார் நன்றென்றால், அதை கேட்பவர்கள் நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறது தான் அந்த இசைக்கு அழகு. அரசனுக்கு எது அழகுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குடிமக்கள் வந்து வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் சொல்லுவது தான் வந்து அந்த அரசனுக்கு அழகு அப்படிங்கிற மாதிரியான அந்த பாடல் வந்து இயற்றியிருக்காங்க. சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசான். இதெல்லாம் நிறைய முறை வந்து கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் பெயர் சிறுபஞ்ச மூலம் இந்த பொறுத்துக்கு டைப்பில் ஆசிரியர் பெயர் வச்சு நிறைய முறை வந்து கேட்டுட்டாங்க. சொற்பொருள் கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு அப்படின்னா ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்பு அப்படின்னா நமக்கு தெரியும் அழகு, இது நிறைய முறை வனப்பு அழகு கேட்டிருக்காங்க. கிளர்வேந்தன் அப்படின்னா புகழுக்கு உரிய அரசன், வாட்டான் அப்படின்னா வருத்த மாட்டான் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்த்தரலாம். காரியாசான், காரியாசான் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மதுரை தமிழாசிரியர் இருக்கார் இல்லையா, மாக்காயனாரோட மாணாக்கர் தான் இந்த காரியாசான். இதை சொல்கிறது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த சிறப்பு பாயிரம் வந்து சொல்லுது. ஓகேவா? இவர் சமண சமயத்தை சார்ந்தவர், சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கணிமேதாவியார் இருக்கார் இல்லையா, ஏலாதியை இயற்றிய கணிமேதாவியாரும் காரியாசனும் ஒரு சாலை மாணாக்கர்கள். பெரும்பான்மையாக சிறுபஞ்ச மூலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது அறக்கருத்துக்கள் தான் இருக்குது. சிறுபான்மை அதாவது க குறைவான அளவில் தான் சமண அறக்கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. நூல் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதோட ஆசிரியர் காரியாசான். இந்நூல் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை கொண்டது. தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை கொண்டது. இது வந்து ஒவ்வொரு பாடல் ஒவ்வொரு நூலும் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை கொண்டது. கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல் இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடலில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்லையும் ஐந்து ஐந்து கருத்துக்கள் இருக்கும். அது வந்து மக்களோட மனநோயை போக்குவது. ஸோ அதனால தான் வந்து இதுக்கு சிறுபஞ்ச மூலம் ஐந்து கருத்துக்களை சொல்வது அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் tamil புக்கில் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அறிவுடையார் தாமே உணர்வர் அப்படிங்கிற தலைப்பில் இது வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பூவாது காய்க்கும் மரமுள, பூவாது காய்க்கும் மரமுள நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பூக்காமலே சில மரங்கள் வந்து காய்ப்பது உண்டு. இதை போலவே நமக்கு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். பாடலை படிச்சுட்டு கண்டிப்பாக பொருள் படிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு அந்த பாடல் வந்து ஞாபகம் இருக்கும். பூக்காமலே எப்படி சில மரங்கள் காய்க்குதோ அதே போலவே சில சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நன்மை தீமைகளை வந்து வயதில் வந்து சின்னவங்களாக இருந்தாலும் மற்றவங்க சொல்லாமலேயே தானே அறிந்து கொள்பவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத்தி அமைத்து விதை விதைக்காமலேயே தானே வ முளைத்து வரக்கூடிய விதைகள் கூட உண்டு. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். ஸோ இந்த மாதிரி அந்த பாடலோட அந்த முக்கியமான மீனிங் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர் அப்படிங்கிறத நான் ஞாபகம் வச்சுட்டாலே இந்த பாடல் வரியை கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக அது எந்த நூல் அப்படிங்கிறத சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாறுவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல். தாவா அப்படிங்கிறதுக்கு என்ன இலக்கண குறிப்புன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். ஓகேவா? பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இதில் வந்து நூல் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தலாம். தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அவை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று தொகுக்கப்பட்டுள்ளன. பதினெண் மேற் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க காலத்தில் இயக்க இயற்றப்பட்டவை. சங்க காலத்திற்கு பின் தோன்றியவை தான் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து அற இலக்கியங்கள் தான் நிறைய இருக்கும். அதாவது பதினோரு அற இலக்கியங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து நீதி நூல்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அறநூலும் சொல்லலாம், நீதி நூல்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அவற்றில் ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம். ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதற்கு பொருள். அவை கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன. இவ்வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்குகிறது. அதுபோல சிறுபஞ்ச பாடல்கள் இருக்கக்கூடிய ஐந்து ஐந்து கருத்துக்கள் வந்து மக்களோட அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவனாவாய் அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன எனும் வா என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை வந்து எடுத்துக்காட்டுவதாக சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது வந்து சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசான்.
மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணாக்கர். காரி அப்படிங்கிறது இயற்பெயர். காரி அப்படின்னா இயற்பெயர். ஆசான் அப்படிங்கிறது அவருடைய தொழில் அடிப்படையில் வந்து அமைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாக்காரி ஆசான் என்று இவரை பாயுரச்செயல் வந்து சிறப்பிக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? பாயுரச்செயல் இவரை எப்படி சிறப்பிக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாக்காரியாசன் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுக்கு கீழே வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, ரொம்பவே ஒரு முக்கியமான பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அது பத்து வயதிற்கு உள்ளாகவே வந்து சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா வள்ளலார். பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றவர் பார்த்தோம் அப்படின்னா பாரதியார். ஓகேவா? பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்த பாட ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். பதினோரு வயதிலேயே அரசவைக்கு வந்து கவிதை எழுதி பட்டம் பெற்றவர் பார்த்தோம் அப்படின்னா பாரதியார். பதினைந்தாவது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் விக்டர் ஹியூகோ. பதினாறாவது வயதிலேயே தமது தந்தையின் போர்ப்படையில் தளபதியானவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா மாவீரர் அலெக்சாண்டர். பதினேழாவது வயதில் பைசா நகர் சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவது குறித்து ஆராய்ந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கலீலியோ ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சிறுபஞ்ச மூலத்தோட பழைய புக் அண்ட் புது புக் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு நூலோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.